மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்துல rahul gandhi வைக்கக்கூடிய ஒரு மெகா குற்றச்சாட்டாக இருப்பது என்னன்னா, மகாராஷ்டிராவுக்கு வரக்கூடிய நிறுவனங்களை எல்லாம் மோடி மிரட்டி குஜராத்துக்கு கொண்டு செல்கிறார் அப்படின்றதான். இதனால பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம போகுது அப்படின்றதுக்கு. இது வந்து ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனையை தூண்ட நினைக்கிறார் அப்படின்னு சொல்லி பாஜக சட்ட அமைச்சரான அர்ஜுன் ராம் மெக்வால் தலைமையிலேயே போய் election commission நேரடியாக புகார் கொடுக்குறாங்க. பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கீழே இவர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்றதையும் ஆஹ் பாஜக தரப்புல வந்து குற்றச்சாட்டை சொல்றாங்க. இப்படி மகாராஷ்டிரா தேர்தல் என்பது குஜராத்துக்கு எதிரான மையப்படுத்தி நடக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு குஜராத்துடைய முதலாளி மகாராஷ்டிராவில வந்து அரசியலை தீர்மானிக்கிறார் அப்படின்றது பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிரான ஒரு பிரச்சனையை கிளப்பி விடாதா? இது பாஜக ஆளும் கூட்டணியில் இருக்கக்கூடிய அஜித் பவாரே சொல்வது என்பது இந்த தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான மனநிலையை அந்த மராட்டிய மக்கள்ல ஏற்படுத்தி விடாதா? அப்ப மராட்டிய தேர்தலில் பாஜகவோட நிலை என்ன ஆகும்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
பாஜக மிக மோசமான பின்னடைவை சந்திக்க போகிறது என்பதுதான் கள யதார்த்தம் உணர்த்தி கொண்டிருக்கிற செய்தி. ஹரியானா போல ஏதாவது ஒரு மிராக்கள் நடந்துவிடும் என்று அதிசயங்கள் அவ்வப்போது நடக்கும், எப்போதுமே நடக்காது என்பதை பாஜக உணரவில்லை போலும். ஹரியானாவில் நடந்ததை போன்ற அதிசயம் நடந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அங்கே congress தன்னந்தனியாக நின்றது, ஆம் ஆத்மி கட்சி தன்னந்தனியாக நின்றார்கள். இங்கே அப்படி அல்ல. rahul gandhi, சரத்பவார், உத்தவ் தாக்கரே எல்லோரும் சேர்ந்து நிற்கிறார்கள். இந்த பலம் என்பது வேறு, அந்த பலம் என்பது வேறு. இதை முதலில் பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். இங்க rahul gandhi வச்ச குற்றச்சாட்டிலேயே இன்னொரு செய்தியும் ஒளிந்து கிடக்கிறது. ஏன் மராட்டிய மாநிலத்துக்கு வந்த நிறுவனங்களை குஜராத் மாநிலங்களுக்கு கொண்டு சென்றார்கள் என்பதற்கு பின்னால் ஒரு மிக முக்கியமான செய்தி இருக்கிறது. வெறுமனே இது மாநிலத்தினுடைய வளர்ச்சி, குஜராத்தினுடைய வளர்ச்சியில் அக்கறை கொண்டு எடுத்து போனார்கள் என்று மட்டும் நீங்கள் பார்த்து விடக்கூடாது. பாசிசவாதிகளுக்கு எப்போதுமே யார் மீதுமே அக்கறை இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மோடிக்கு குஜராத்தின் மீது உண்மையிலேயே அக்கறை இருக்கிறதா? உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தால் குஜராத்தினுடைய ஜிடிபியை இந்த பத்தாண்டுகளில் பிரதமராக இருந்து மோடி உயர்த்தி இருக்க வேண்டுமா இல்லையா? குஜராத்தினுடைய தொழில் வளத்தை பெருக்கி இருக்க வேண்டுமா இல்லையா? அப்படி ஏதாவது செய்திருக்கிறாரா? அமித்ஷா அங்கிருந்து வந்தவர் தானே. அமித்ஷா அப்படி ஏதாவது சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து இந்த பத்தாண்டுகளில் குஜராத்தில் பாலாறும் தேனாருமா ஓட விட்டார்கள்? இல்லை. எனவே அவர்களுக்கு அந்த மாநிலத்தின் மீதெல்லாம் அக்கறை இல்லை, அந்த மாநிலத்தின் மீதெல்லாம் பற்றில்லை. ஆனால் அதானிக்கு கொள்ளைப்புற வழியாக துணை போவதற்கு ஒரு வேலை, மோனோபோலிசம் என்கிற ஒரு வார்த்தையை சமீபத்தில் rahul gandhi பயன்படுத்தினார். நீங்கள் அதை மறந்துவிடக் கூடாது. அப்போ அதானிய மராட்டிய மாநிலத்தில் மோனோபோலியாக வைத்துக் கொள்வதற்கு வேறு மாநிலங்களுக்கு இங்கு வரக்கூடிய முதலீட்டாளர்களை திசை திருப்புகிற வேலையை மோடி செய்திருக்கிறார். ராகுலினுடைய குற்றச்சாட்டிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அதுதான். யாருமே இங்க இருக்க மாட்டான்யா, அதானி மட்டும்தான் இங்க இருப்பான், அவன் மட்டும்தான் இங்க தொழில் பண்ணணும், நீங்க எல்லாம் இந்த பக்கம் வராதீங்க, அந்த பக்கம் வந்துருங்கன்னு சொல்வதன் மூலமாக அதானியை தன்னந்தனியாக அழைத்து வந்து ஒட்டுமொத்த மராட்டிய மாநிலத்தையும் கொள்ளையடிப்பதற்கு பாதை சமைத்திருக்கிறார்கள். அதற்கான வேலையைத்தான் எப்போது தீட்டி இருக்கிறார்கள்? இந்த அரசை அமைக்கிற போது தீட்டி இருக்கிறார்கள். அதனால் தான் அதானி வந்திருக்கிறார். இப்போ இந்த கனெக்ஷன் பாயிண்ட் சரியா போச்சு பாருங்க. இவர்கள் எதற்காக இந்த முயற்சியை மேற்கொண்டார்கள்? மோனோபோலிசம் என்கிற வார்த்தையை எதற்காக rahul gandhi பயன்படுத்தினார்? அதற்கு பறந்து துடித்தார்களே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில். இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான வெளிப்பாடு பாரதிய ஜனதா கட்சி. ஒரு பதட்ட நிலை நிலவுச்சு பாத்தீங்களா இல்லையா? இந்த பதினோரு ஆண்டுகளில் மோடி இடத்தில் அப்படி ஒரு பதட்டமான நிலை வெளிப்படவே இல்லை. ஏன் என்று சொன்னால் அடிமடியில் கை வைத்து விட்டார் rahul gandhi. அந்த மோனோபோலிசம் என்கிற யார் ஒருவர் ஏகபோக உரிமையை அனுபவிக்க வேண்டும் என்கிற இடத்திலிருந்து பார்க்கிற போது அதானிக்கு ஏகபோக உரிமையை மராட்டிய மாநிலத்தில் கொடுத்து விட்டு பிறர் யாரும் வராமல் பார்த்துக் கொள்கிற வேலையை ஒரு நல்ல புரோக்கராக இருந்து மோடி செய்திருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக வெளிப்படுகிறது. இது நிச்சயமாக தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் மிகப்பெரிய பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சி. இன்னொன்னு சார், பாரதிய ஜனதா கட்சிக்கு பேஸே கிடையாது சார். congress கட்சி பல வெற்றிகளை குவித்திருக்கிற மாநிலம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரே ஒரு முறை தான் இதுவரைக்கும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கு. ஏனைய முறையெல்லாம் சிவசேனா இரண்டு முறை தவிர்த்து விட்டு நீங்கள் பார்த்தால் ஒட்டுமொத்தமாக congress கட்சியினுடைய ஆட்சி தான் மராட்டிய மாநிலத்தில். எனவே பேஸ் என்பதே பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்மையில் ஏற்பட்டதுதான்.
ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையிடமே அங்கதானே இருக்கு. அந்த இட தலைமையிடம் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்துல பாஜக தோல்வியை ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொள்ளாதல. ஒருவேளை தோல்வி ஏற்பட்டால் அது ஆர் எஸ் எஸ் உடைய எதிர்வினை பலமா தானே இருக்கும்.
ஆர் எஸ் எஸ் மனம் குளிர்கிற வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மோடி மோடி இவ்வளவு பெரிய மெனக்கடல்களை செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் நன்மதிப்பை இழந்து விட்டார் மோடி. இதுதான் யதார்த்தமான உண்மை, எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் காத்து கொண்டிருப்பதே இந்த ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா நிறைவு பெறுவதற்குத்தான். ஒன்றியத்திலும் நம்முடைய ஆட்சி, மராட்டிய மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி. ஏன் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் நாக்பூர் மராட்டிய மாநிலத்தில் தான் இருக்கிறது, தலைமை பீடம் அங்கேதான் இருக்கிறது. இரண்டு இடங்களிலும் தங்களுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்களே தவிர, அந்த நூற்றாண்டு நிறைவு பெற்றதற்கு பிறகு நிச்சயமாக மோடி இந்த இடத்தில் இருக்க மாட்டார் என்பதுதான் அரசியல் ஆருடம் கணிக்கக்கூடிய எல்லா ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய செய்தி. இது பாரதிய ஜனதா கட்சியினரே சொல்கிறார்கள். ஏன் நிதின் கட்கரி மோடிக்கு எதிராக பேசிய காட்சியை நாம் பார்த்தோமா இல்லையா? ராஜ்நாத் சிங் மோடிக்கு எதிராக பேசுகிற காட்சியை நாம் பார்த்தோமா இல்லையா? இதற்கு முன்பு அப்படி அவர்கள் வெளிப்பட்டிருக்கிறார்களா? எங்காவது ஒரு இடத்தில் மோடிக்கு எதிராக இந்த பத்தாண்டுகளில் அவர்கள் பேசிய செய்தியை நாம் கேட்டோமா? திடீரென நிதின் கட்கரிக்கு தைரியம் வந்து விட்டதா? ஆர் எஸ் எஸ் கொடுத்த ஊக்கம். திடீரென ராஜ்நாத் சிங்குக்கு தைரியமும் துணிச்சலும் வந்து விட்டதா? ஆர் எஸ் எஸ் சொல்லி அனுப்பிய செய்தி. எனவே ஆர் எஸ் எஸ் நன்மதிப்பை ஏற்கனவே இழந்து விட்டார். இப்போது வேறு வாய்ப்பே இல்லை. ஆர் எஸ் எஸ் நேரடியாக களத்தில் வந்து பணியாற்றினாலுமே கூட வெற்றி பெறுகிற வாய்ப்பை அவர்கள் இழந்து விட்டார்கள். காரணம், ஒரு ஆன்டி இன்கம்பன்சி என்கிற அரசியல் ரீதியான பார்வை மட்டுமல்ல, அந்த மாநிலத்தையே சிதைத்து போட்டிருக்கிறார்களே. நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எவ்வளவு இடங்கள் சிவசேனாவுக்கு உண்மையிலேயே கிடைத்தது? சிவசேனாவினுடைய தொண்டர்கள் யார் பக்கம் நின்றார்கள்? நீங்க சின்னத்தை வைத்துக் கொண்டிருந்ததால் இங்க அதிமுக ரெட்டலை சின்னத்தை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்டம் போடுற மாதிரி தான் நாங்க ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அந்த வில்லம்பு சின்னம், அந்த சின்னத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் மக்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க முடிந்ததே தவிர ஏக்நாத் ஷிண்டேவினுடைய முகத்தை காட்டி எங்காவது வாக்கு சேகரிக்க முடிந்ததா? ஏக்நாத் ஷிண்டேவினுடைய பெயரை சொல்லி எங்காவது வாக்கு சேகரிக்க முடிந்ததா? ஆனால் உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் தான் உண்மையான தலைவர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அஜித் பவாரையும் ஏக்நாத் ஷிண்டேவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்களுக்கு தோல்வி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். ஆர் எஸ் எஸ் கோபத்துக்கு மீண்டும் மீண்டும் ஆளாக போகிறார் மோடி என்பதுதான் தேர்தல் கணக்குகள் உணர்த்த போகிற செய்தி என்றுதான் நான் பார்க்கிறேன்.
மிக முக்கியமான மாநிலமா இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா தேர்தல்ல அஜித் பவார், அதுவும் பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே அதானி எங்களுக்கு பேரம் பேசினார், தனி ரூம்ல இருந்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார். கண்டிப்பாக இது எல்லா மாநிலங்களிலுமே பாஜகவுக்கு எப்படி எம்எல்ஏக்களை வாங்கக்கூடிய இவ்வளவு பணம் வந்திருக்கிறது அப்படின்ற கேள்வி எல்லோர் மனதிலுமே இருந்தது. அது அதானியுடைய பணமாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் இந்த அஜித் பவாருடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிய வருகிறது. ஒட்டுமொத்தமாக அதானி மீதான குற்றச்சாட்டு என்பது விசாரிக்கப்பட வேண்டும், அதுவும் போலீஸ் ரீதியான விசாரணை என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.